Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கந்த சஷ்டி ஸ்பெஷல் 2025 கந்த சஷ்டிலேருந்து 2026 கந்த சஷ்டி வரைக்கும் இந்த 12 ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத tarot reader, spiritual healer Sara அவங்க தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க போகிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி மேடம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ 12 ராசிக்காரங்களுக்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முருகர் மெசேஜை நம்ம பார்க்க போகிறோம். அது கந்த சஷ்டியிலேருந்து கந்த சஷ்டி வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்தில் அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது, அவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி மெத்தடில் அதை பார்க்க போகிறோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து கந்த சஷ்டி எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க. சில பேர் விரதம் இல்லைனாலும் முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டுதல் கண்டிப்பாக செய்வாங்க, வைப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் அப்போ முருகருடைய ஃபாலோவர்ஸ், முருகருடைய தன் உயிராக நினைக்கிற எல்லாருக்குமே இந்த சஷ்டிலேருந்து அடுத்த சஷ்டி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள், மாற்றங்கள் என்னவா இருக்க போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாற்றங்களுக்கோ அந்த நன்மைகளுக்கோ இவங்க எந்த விஷயத்தை தவிர்க்கலாம், எதை வந்து இவங்க கையில் எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் மெசேஜும் நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகர் மெசேஜ் பார்த்துட்டு ஸோ இவங்களுக்கான ஒரு பரிகாரம், இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாரும் பரிகாரம் தான் தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பரிகாரங்கள், அது எல்லாருக்கும் தேவையான சிம்பிளான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள், முருகர் என்ன பரிகாரம் கொடுக்குறாரு அப்படின்றதையும் நம்ம 12 ராசிக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம்.
2025 கந்த சஷ்டிலேருந்து 2026 கந்த சஷ்டி வரைக்கும் இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் அவங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிகம். இந்த விருச்சிக ராசிக்கான இந்த பலனை பற்றி சொல்லுங்கள். அந்த ஒரு வருடம் அவங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு அடுத்த ஒரு வருடமானது மனசில் ஏற்பட்ட பாதிப்புகள், பிளவுகள், காயங்கள், அதாவது எல்லா பக்கமும் கத்தி குத்து அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லா சைடும் எல்லாரும் நம்மளை ஏதோ ஒரு வகையில் காயப்படுத்திட்டாங்க. ஸோ அதெல்லாம் நான் எங்கே வந்து கொண்டு சேர்த்து வைக்கிறது, இதை வந்து நான் ரிலீஸ் பண்ண முடியாதா அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அவங்களுக்கான ஒரு ஃபேமிலி உருவாகிறதா இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியோடு அவங்க ஒன்று சேர்றதா இருக்கட்டும், ஃபேமிலியோட முழு சப்போர்ட் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஃபேமிலியோட அதிகப்படியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியும், இத்தனை வருஷம் இல்லாத இந்த அடுத்த ஒரு வருடம் அவங்க ஃபேமிலியோட நிறைய மெமரிஸ் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான தருணங்கள்லாம் அமையும். நிறைய ஆன்மீக பயணம் மேற்கொள்கிறது, நிறைய வந்து இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது அவங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து, இது எல்லாம் அவங்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய வருடத்தில் நடக்கும். அண்ட் அவங்களுடைய தொழில் சார்ந்து, வாழ்க்கை சார்ந்த வளர்ச்சிகள் அடுத்தடுத்து டெவலப்மெண்ட் நோக்கி போகும்.
ஸோ இந்த கந்த சஷ்டியிலேருந்து அடுத்த கந்த சஷ்டி அவங்க பார்க்கும்போது, அப்போ திரும்பி பார்க்கும்போது நம்ம எங்கே இருந்தோம், இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்றத கண்டிப்பாக அவங்களால அதை ஸ்கேல் வச்சு பார்க்கும்போது அதனுடைய வளர்ச்சி ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். அதை கண்கூட அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா இதற்கான ஒரு வழி தான் அங்கே முன்னாடியே அவங்க அனுபவிச்சிட்டாங்க. ஸோ அப்போ அந்த வலி எல்லாமே வந்து இங்கே சக்ஸஸாக மாறப்போகுது. அந்த சோதனை எல்லாம் சாதனையாக மாறப்போகுது. இதுக்கு வந்து ஃபேமிலியும் ஒரு முழு கம்ப்ளீட்டான ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ மோரோவர் இவங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் அமையும். சக்ஸஸ்ன்றதே அவங்களுடைய வளர்ச்சி தான் அவங்களுடைய சக்ஸஸை நிர்ணயம் பண்ணும்.
கண்டிப்பாக இவங்க பார்க்காத வழிகளே கிடையாது. அந்த அளவுக்கு அவ்வளோ வழிகளை சந்திச்சிருக்காங்க. அவ்வளோ கத்தி குத்து வாங்கின ரேஞ்சுக்கு தான் அவங்க வாழ்க்கை அமைஞ்சிச்சு. இனிமே எல்லாமே அப்படி டோட்டலாக மாறப்போகுது, பாசிட்டிவாக தான் அமையப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த ஒரு பாசிட்டிவிட்டி அவங்களோட வாழ்க்கையில் நிலச்சி இருக்கணும் அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு விஷயம், அவங்க பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயத்தை விடணும்னா எதை விடணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இமோஷ்னலி இவங்க வந்து கொலாப்ஸ் ஆகிடுவாங்க. எல்லாரையும் நம்பிடுவாங்க, இல்லை எல்லாரையும் வந்து எதிரியாக பார்க்குறது. ஆக்சுவலி உங்களுக்கு யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது எதுவுமே தெரியாது. பார்க்குற எல்லாமே நல்லா இருக்கே, அப்போ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லது தான் செய்யும், நல்லது தான் கொடுக்கும் அப்படின்னு நம்பிடுவாங்க. ஸோ இமோஷ்னலி அவங்க ஸ்ட்ராங்கானவங்களாக கிடையாது, இமோஷ்னலி வீக்கான பர்சன். அந்த ஒரு விஷயத்தை மாற்றிக்கணும். எப்படி நம்ம ஸ்ட்ராங் ஆகிறது, அதுக்கான விஷயங்களை வேணால் ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
ரொம்ப என்ன சொல்கிறது, எமோஷனலி வீக் ஆகாமல் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான விஷயங்களை அவங்க பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இவங்க புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னா எதை தொடங்கணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
இவங்க வந்து அன்னதானம் கொடுக்கறது, தர்மம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிக்கணும். இனிமே இதுக்கு முன்னாடி அவங்க செஞ்சுருந்தாலும் அதை இன்னும் அதிகப்படுத்தணும். சுத்தமாக அது எனக்கு செஞ்சு பழக்கமே இல்லை அப்படின்னாலும் இனிமேல் செய்ய ஆரம்பிக்கணும். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் அது அன்னதானத்தில் தான் சேரும். அது மாதிரி அன்னதானம் அவங்களால எப்படி முடியுதோ அந்த அளவுக்கு அன்னதானம், தான தர்மங்கள் இதை அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது கொடுக்க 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 அவங்களுக்கானது யூனிவர்ஸ் கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை அவங்க கையில் எடுக்கணும்.
இல்லாதவங்களுக்கு நிறையா செய்யணும். குறிப்பாக அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முருகன் கொடுக்கக்கூடிய மெசேஜ் அதை பற்றி சொல்லுங்கள். என்ன மெசேஜ் கொடுத்துருக்காரு முருகன்?
ஸோ விருச்சிக ராசி இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப இவங்க ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இவங்க எப்போவுமே சிம்பிளாக இருந்தால் போதும். ஆனால் மனசு சுத்தமாக இருக்கணும். மனசு சுத்தப்படுத்திக்கிட்டால் போதும். ஏன்னா இவங்க நிறைய வெளியில் இருக்கக்கூடிய ஃபிசிக் பாடிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அதை எப்படி அழகாக வச்சுக்கணும், அதுக்கு என்ன மாதிரியான ட்ரெஸ் வேர் பண்ணணும், இல்லை என்ன எக்ஸ்பென்சிவாக பண்ணணும், அதுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுப்பாங்களே தவிர்த்து மனசு அமைதியாக இருக்குதா, மனசு நிதானமாக இருக்குதா, கிளியராக இருக்கா அப்படின்றத யோசிக்க மாட்டாங்க. மனசு ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்கும். ஆனால் நம்ம வந்து பார்க்கும்போது நல்லா ப்ளசன்டபுளாக தெரியணும் அப்படின்றத மட்டும் யோசிப்பாங்க.
அவுட்லுக் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.
அவுட்லுக் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆமாம். ஸோ இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. மனசு மட்டும் கிளியராக வச்சுக்கிறதுக்கான விஷயங்களை பண்ணோம். அவுட்லுக்கை பற்றி ரொம்ப அதுவும் ஆடம்பரமாக தேவையில்லை. ஒரு சிம்பிளாக நல்லா இருந்தால் போதும்.
இப்போ அகமும் அழகாக இருக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அகம் அழகாக இருக்கிறது தான் மெயின். வெளிப்புறம் வந்து சிம்பிளாக அழகாக இருந்தால் போதும், ஆடம்பரமாக வேண்டாம் அப்படின்றாங்க. முருகர் வந்து ஆடம்பரமாக இவங்க இல்லாமல் இருந்தாலே இவங்களுக்கான எல்லா விஷயங்களும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி முருகருக்கும் வந்து ஆடம்பரமாக எதுவும் செய்ய வேண்டாம். ஏன்னா நிறைய நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தி முருகருக்கு செய்கிறது கூட வேண்டாம். முடிஞ்சால் டெய்லியும் ஒரு பூ வச்சு என்னை வழிபட்டால் போதும், எனக்கு வந்து அதுவே மனசு குளிரும். அந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையும் குளிரும் மாதிரி நான் எல்லாமே எல்லா விஷயங்களும் கொடுப்பேன் அப்படின்றது தான் முருகர் அவனுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
அது அகத்தோட அழகு தான் வேணும். அகத்துக்குள்ளே, அதாவது மனசுக்குள்ளே வச்சு கும்பிட்டா கூட போதும், பெருசாக வந்து ஆடம்பரமாக எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முருகன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், இவங்க சொன்ன மாதிரி ஆனால் பாசிட்டிவிட்டி இவங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா முருகன் கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்னவா இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
இவங்களுக்கான பரிகாரம்ன்ற போது சிம்பிளான பரிகாரம், ப்ராக்டிக்கலான பரிகாரம் தான். என்னென்னா, இவங்க ஏதாவது ஒரு பூச்செடி வாங்கி வீட்டில் வளர்க்க ஆரம்பிக்கணும். சொந்த வீடாக இருக்கட்டும், வாடகையிலாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு தொட்டியாவது வளர்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு ஸ்பேஸ் இருக்கும். ஸோ பூத்தொட்டி வாங்கி வளர்க்கணும். அதில் பூக்கிற பூ வந்து இவங்க எடுத்து வைக்கவே கூடாது. எல்லாமே முருகர் சிலைக்கும் முருகர் படத்துக்கோ போட்டு விளக்கேற்றி டெய்லியும் வழிபடணும். ஸோ டெய்லியும் பூக்கிற மாதிரியான பூச்செடிகள் கூட வாங்கி வளர்க்கலாம். ஸோ பூச்செடி வாங்கி அதில் வளர்க்குற வர பூவை முருகருக்கு போட்டு வழிபடணும். இதுதான் அவங்களுக்கான ஒரு பரிகாரமாக இருக்க போகுது. இது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இதை அவங்க செய்ய செய்ய அவங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ விதமான அற்புதங்கள் நடக்க போகுது அப்படின்றத அவங்களால பார்க்க முடியும்.
கண்டிப்பாக அதாவது பூவாக வாங்கி முருகனுக்கு நீங்கள் கொடுக்குறத விட நீங்கள் ஒரு பூச்செடியை வாங்கி அதை வந்து அதில் பூக்கிற பூவை வச்சு முருகனுக்கு வந்து நீங்கள் டெய்லி வந்து அந்த மலர்களால் வழிபடணும், மலர் வச்சு வழிபடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரம் தான். பட் அது ப்ராசஸ் வந்து கொஞ்சம் பெருசு தான், இருந்தாலும் அதுக்கு பார்க்குறதுக்கு சிம்பிளாக தெரியலாம். ஸோ அந்த விஷயத்தை அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இந்த ஒரு விஷயத்த விருச்சிக ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்பலாம். 2025ஓட கந்த சஷ்டியில் இருந்து 2026 கந்த சஷ்டி வரைக்கும், அதாவது 12 ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் எப்படிலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அவங்க எதை எதை விஷயங்கள்லாம் வந்து இக்னோர் பண்ணணும், எதை புதுசாக துவங்கணும், முருகர் வந்து அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலான மெசேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு, ஸோ அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி முருகன் கொடுத்த பரிகாரமாக இருக்கட்டும், அந்த பரிகாரத்தை அவங்க எப்படி முறையாக செய்யணும், அதுவும் சில வாழ்க்கையோ ஒன்றி போன பரிகாரமாகவே அதை எப்படி அவங்க செய்கிறது, அதனால் அவங்க வாழ்க்கை எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிற சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. 12 ராசிக்காரங்களும் இதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு அவங்க வாழ்க்கை வந்து பயனடைய போகுது. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்பலாம். இந்த 12 ராசிக்காரங்களும் நம்ம கொடுத்த இந்த வீடியோ முழுசாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த அந்த பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை எப்படி நடக்க போகிற, என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன எப்படி நகர்த்தி போக போகிறாங்களா இருக்கட்டும், ஸோ இது சார்ந்து அவங்க வந்து தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுக்குற விதத்தில் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பலாம். நன்றி.
உங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்க இந்த ஒரு பதிவை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா இந்த ஒரு முருகர் கைடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நானும் நம்புகிறேன். ஸோ நீங்க இந்த கைடன்ஸை பார்த்ததுக்கு முருகருக்கு நன்றி சொல்லும் விதமாக ஓம் ஆறுமுக நாயகனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட.